சின்ன மருமக தொடரில் சேதுவை தேடி ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கள் ஆளுக்கு ஒரு பக்கம் காட்டில் சேதுவை தேடுறாங்க. யானைக்கிட்டேருந்து தப்பிச்ச சேது மறுநாள் எந்திரிச்சு போகிறாரு. ஆனால் அவரால் முடியாமல் அவரே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. அந்த நேரத்தில் யானை அவர்கிட்ட வந்து படுத்து கிடக்கிற சேது கிட்ட நிற்கிது. கண்ணு விழிச்சு பார்க்குற சேது யானை காலால் மிதிக்கும் போது நகர்ந்துட்டு அங்கேருந்து எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாரு. யானையும் அவரை துரத்துது. ஒரு பக்கம் சேத்துல போய் மாட்டிக்கிறாரு. கால் எடுக்க முடியல. யானை வருது. அங்கே சேறு இருக்கிறத பார்க்குற யானை அதில் கால் வச்சா மாட்டிக்குவோன்னு தெரிஞ்சு சேது கிட்ட போகாமல் எட்டேருந்து தும்பு கையால் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் மின்னல் வெட்டுது. மின்னல் வெட்டின உடனே யானை திரும்பி ஓடி போயிடுது. மற்றொரு புறம் இந்த செய்தி டிவி நியூஸை வெளியாகிறத பார்க்குற ஈஸ்வரி இதான் நேரம்னு சொல்லி எதிர்கட்சிக்காரங்கக்கிட்ட சேது மேலே போதை பழக்கம் இருக்கிறதுனால காட்டுக்கு போதை செடியை தேடி போனதாக செய்தியை வதந்தியை பரப்ப சொல்கிறாரு. இந்த செய்தி வதந்தியாக பரவி எங்கே பார்த்தாலும் நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கிராமத்தில் இருக்கிற ராசாங்கம் அமைச்சரை பார்க்குறதுக்கு செய்தியாளர் வராங்க. இந்த விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. என் பையன் அப்படிப்பட்டவன் கிடையாதுன்னு ராசாங்கம் அடித்து சொல்கிறாரு. இந்த நேரத்தில் அங்கே இருக்கிற அந்த ஊரோட முக்கியமானவங்களாக கருதப்படுற மூத்த தாயின்றவங்க எதுக்காக காட்டுக்கு சேது போனான்றதை விளக்கத்தை சொல்கிறாங்க.